கைஸ், எல்லாருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் நிற்கிறோம் காரை நகர். காரை நகரில் இருக்கிற கோட்டைக்கு தான் போக போகிறோம். காரைநகரில் உள்ள கோட்டை, அதுக்குள்ளே உள்ள ரெஸ்டாரண்ட் எல்லாம் இருக்குது. இன்றைக்கு ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் போய்க்கொண்டிருக்கிற இந்த வழி தான் காரைநகர் கோட்டைக்கு உள்ளுக்கு போய் கொண்டிருக்கிற வழி. கோட்டையை சுற்றி பார்க்கலாம். இது வந்து பழங்காலத்து வெள்ளைக்காரன் கட்டின ஒரு பெரிய கோட்டை. அந்த கடலுக்கு உள்ளுக்கு நடுவில் இருக்குது. அந்த கோட்டையை தான் நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க, நேராக நேரடியாக நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
அது மாசம் தானே.
இவர் கைட். இவருக்கு எல்லாமே தெரியும்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
காரைநகரை பற்றி தெரியும், காரைநகரில் கோட்டையில் விஷயம் எல்லாம் தெரியும். இப்போ நாங்கள் வந்துட்டோம். என்ன ஃபோர்ட் என்ன ஹமன் ஹில். முன்னுக்கு பார்த்து சொன்னால் நல்ல ரெண்டு பக்கமும் நல்ல பூ மரங்கள், கள்ளி கள்ளி தான் வச்சுக்கணும். கள்ளி கள்ளி மரங்கள் வச்சு நல்லா புல்லு அழகாக வச்சுக்காங்க. நிறைய பேர் அழகாக செய்வாங்க. Fort Hammenhiel Resort, இதான் அவங்களோட முகப்பு தோட்டம் தம்பி. கைஸ், பார்த்தீங்க சொன்னால் இதுதான் வந்து அந்த காரைநகரில் இருக்கிற நேவி ரிசோர்ட். இதுக்குள்ளே தான் அந்த கோட்டையும் இருக்குது. நீங்கள் இந்த பார்க்குறது தான் முன் முகப்பு தோட்டம். இதில் பார்த்து சொன்னால் நல்ல அழகான நல்ல ஒரு பூங்கன்றுகள் எல்லாம் வச்சு கள்ளி மரங்கள்லாம் வளர்த்து நல்ல அழகாக இருக்குது இந்த இடம். உள்ளுக்கு புல்லெல்லாம் வளர்த்துருக்குறாங்க, அழகாக இருக்குது. சுற்றி காட்டி போட்டு அப்படி நாங்கள் கோட்டைக்குள்ளே போகலாம். இதில் முன்னே பார்த்து சொன்னால் இப்படி ஒரு அமைப்பு தான் இருக்குது. நங்கூரமெல்லாம் முன்னுக்கு போட்டு என்ன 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 Fort Hammenhiel Resort. Guys, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நாங்கள் இந்த ரிசோர்ட்டை வந்து சாப்பிட்டு போத்தான் வந்தாங்க ரெஸ்டாரண்ட்டில். வார வழியில் நாளைக்கு கோவிலுக்கு போகணுமா மச்சம் சாப்பிட வேண்டாம் சொல்லி எல்லாரும் இப்போ குழம்பி கொண்டு நிற்கிறோம். சரி, நாங்கள் வந்தால் எல்லாரும் மறக்க மறக்க சாப்பிட்டு போவோம். வாங்க, டே வாங்க, வேறு வழியில் இல்லை, உங்களுக்கு ஆட்டோ கோழிக்கு சான்ஸ் இல்லை. ரெஸ்டாரண்ட் வந்து இதுதான். இதில் வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா அழகான டேபிள்ஸ் எல்லாம் போட்டு வேறு லெவலில் இருக்குது. ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை என்னென்னு சொன்னால் மரக்கறி சாப்பிடலே இங்கே ரொம்ப கஷ்டம். இங்கே எல்லாமே இருக்குது, மச்சம்தான். இதில் அழகான முறையில் வந்து இதை மெயின்டைன் பண்ணிக்க நிற்கிறாங்க. அழகான முறையில் வந்து மெயின்டைன் பண்ணிக்க நிற்கிறாங்க. வந்தீங்க சொன்னால் நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஆனால் மச்சம் சாப்பிட்ற மாதிரி வாங்க. நான் மச்சம் சாப்பிட்ற ஐடியாலாம் பிளான் பண்ணி வந்து நாங்கள் எங்கள் அம்மா வந்து எல்லாத்தையும் பிளானை மாற்றி விட்டால் இருந்தாலும் ரைஸ் நூடுல்ஸ் வந்து இருக்குதான் மரக்கறியில். இதை சாப்பிட்டு இப்போ நான் கோட்டைக்கு போக போகிறோம். நான் வண்டியில் நிற்கிறேன். என்ன வண்டி இது உள்ளது? காரைநகர் அந்த கோட்டைக்குள்ளே வந்துட்டோம். கோட்டைக்குள்ளே வந்து, கோட்டைக்குள்ளுக்கு இல்லை, அந்த ஏரியாக்குள்ளே வந்து இப்போ நாங்கள் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டு எல்லாருமே சாப்பிட்டு இப்போ நாங்கள் அடுத்தது நாங்கள் போக போகிறோம். கைஸ், பார்த்தீங்க சொன்னால் காரைநகர் கோட்டை. இந்த கோட்டை வந்து கடலுக்கு நடுவே தான் இருக்குது. அதை வந்து வாகனங்களில் போக முடியாது. நாங்கள் இப்போ காரை இதில் பார்க் பண்ணிவிட்டு போட்டுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க கைஸ். ஒரு ஆளுக்கு ஒரு போட்டுக்கு வந்து 3300 ரூபா. உங்களுக்கு வந்து அதில் 14 பேர் போகலாம். 14 பேர் போகக்கூடிய போர்டு ஒன்றுக்கு நேவியால் தான் இந்த சேவையை செய்கிறாங்க. 14 பேர் போகக்கூடிய போட் ஒன்றுக்கு வந்து 3300 சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே இந்த கூட்டிகிட்டு போயிட்டு மறுக்கா கூட்டிக் கொண்டு வந்து எங்களுக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து எங்களை விடுவாங்க, இறக்கி விடுவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரெஸ்டாரண்ட் இவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதில் ஒரு பீச்சும் இருக்கு. சந்தி செஞ்சு பா பீச்சையும் காட்டுவோம். ஒரு போட் போய்கொண்டிருக்கு. டூரிஸ்ட் வந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. மாறி மாறி டூரிஸ்ட் வந்து வந்து இந்த இடங்களை வந்து பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. இதில் வந்து அழகான ஒரு பீச் இருக்குது. துப்புரவு வந்து அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது. இந்த இடமே செஞ்சு நீட்டாக இருக்குது.
இதான் அந்த ரெஸ்டாரண்ட். அப்போ நாங்கள் சாப்பிட்டு வந்த ரெஸ்டாரண்ட். இப்போ நாங்கள் போக போகிறோம். இந்த ரோட் போகிற மாதிரி ஒன்றில் தான் அந்த இருக்குது. இங்கேருந்து விளக்கம் இதான் கோட்டை. அந்த வெள்ளைக்காரன் வந்து சில கைதிகளை வந்து பெரிய பெரிய கைதிகளை வந்து இந்த கோட்டையில் தான் வச்ச மாதிரி ஒரு இது கதை ஒன்று இருக்குது. போய் பார்க்கலாம், என்ன மாதிரி சொல்லி பார்க்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக வந்தீங்கன்னு சொன்னால் நல்லா இதில் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். நைட் டைம் நல்லா இருக்குமா செஞ்சு. இந்த லைட்டெல்லாம் போட்டிருக்குது. லைட் விளக்கு போட்டு லைட் போட்டிருக்குது. இப்போ இதில் வந்து சாப்பிட்டு நீங்கள் கோட்டையை பார்த்து அங்கேயும் ரூம்ஸ் இருக்குது. அதை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இப்போ வந்து ஊஞ்சல் ஆட போகிறோம். என்ன செஞ்சு அதுக்கலாதே வாங்க பிடிக்கும். இல்லை, ஒல்லையில இருக்கு, ஒல்லையில இருக்கு. அப்படி ஆடியா கீழே கால் வைக்க தேவையில்ல. இப்படி ஒன்றே போகலாம். இந்த நான் கால் வைக்கலே, இந்த ஒன்றே போகலாம். இந்த தான் இந்த நான் கீழே கால் வைக்க போல இது இல்லையா? உய். ஊஞ்சல் ஆடுறாக்கள் வாங்க, காரைநகர் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க, சாப்பிட்டு போட்டு கோட்டையை சுற்றி பார்த்து ஒரு நாள் பொழுதை கழிக்கிறதுக்கு வேறு லெவல் இடம் உண்டு. சில குளிக்கலாமே செஞ்சு குளிக்கலாமே. இல்லை இல்லை, இந்த போட்டில் மீன்லாம் பிடிக்கிறாங்க. ஐயா உய்ஸ். ஐயோ. போதும் போதும். பிரச்சனை இல்லை. ஒன்றா காலோட ஒன்றா. நல்லா நான் டயர்ட் ஆகிட்டேன்.
நான் தூக்குறத பிடிக்கலையா?
டயர்ட் ஆகிட்டேன். அதுக்கு விடுங்க.
புடி புடி.